அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 18வது இறை வார்த்தை. நாங்கள் காண்பவற்றை அல்ல, நாங்கள் காணாதவற்றை நோக்கியே வாழ்கிறோம். காண்பவை நிலையற்றவை, காணாதவை என்றென்றும் நிலைத்து இருப்பவை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்று, அந்த இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி, அந்த இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கிற நாங்கள் காண்கின்ற நிலையற்ற இந்த உலகத்தை நோக்கி பயணம் செய்யவில்லை, மாறாக காணாத என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய அந்த விண்ணுலகை நோக்கியே நாங்கள் பயணம் செய்கிறோம் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் இறை வார்த்தையில் விண்ணகமே நம் தாய்நாடு என்று சொல்லும் புனித பவுல், கடவுளின் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் அந்த விண்ணுலகை நோக்கி பயணம் மேற்கொள்ள வேண்டுமே ஒழிய இந்த மண்ணுலகை நோக்கி பயணம் மேற்கொள்ளக்கூடாது என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் அனைவருமே இயேசு கிறிஸ்து வழியாக மீட்பு பெற்று, அந்த இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளுக்கு ஏற்புடையவர்களாகி, அந்த இயேசு கிறிஸ்து வழியாக நாம் அனைவருமே கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கிறோம். நாம் அனைவருமே கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கிறோம் என்றால் நாமும் புனித பவுலை போல் காணாத நிலைத்திருக்கக்கூடிய அந்த விண்ணுலகை நோக்கி பயணம் மேற்கொள்ள வேண்டுமே அன்றி காண்கின்ற இந்த மண்ணுலகை நோக்கி நாம் பயணம் மேற்கொள்ள கூடாது என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இங்கு பதிவு செய்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளின் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் விண்ணுலகை நோக்கி பயணம் மேற்கொள்ள வேண்டும், மண்ணுலகை நோக்கி அல்ல என்ற ஒரு கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்வதால் கடவுளின் பிள்ளைகளாக மாறியிருக்கும் நாம் வரப்போகிற நாட்களில் விண்ணுலகை நோக்கி நாம் பயணம் மேற்கொள்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு மணி முடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் விண்ணுலகை நோக்கி பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழகான கருத்தை உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் அந்த விண்ணுலகை நோக்கி நாங்கள் பயணம் மேற்கொள்ளும் போது இம்மையிலும் மறுமையிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த குடும்பங்களில் வேலை செய்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இந்த குடும்பங்களில் வேலை செய்கிற ஒவ்வொரு மக்களின் வேலையை தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் செய்கிற தொழிலையும் இவர்கள் செய்கிற பணியையும் இவர்கள் செய்கிற காரியத்தையும் ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் இவர்கள் தங்கள் தொழிலில் பணியில் இரட்டிப்பான ஆசீரை காணும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல உடல் சுகத்தை தந்து அவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் அவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.